ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயபுலி Fine Tube பேசுகிறேன். செப்டம்பர் மாத ராசி பலன் 2025ஆம் ஆண்டு makara rasiக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து 6இல் குரு மறைவு, நிறைய பகை ஏற்படுங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. நோய், கடன், இந்த மூணு விஷயந்தான் இந்த மாதம் உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து இம்பேக்ட் ஆகும். அப்போ வந்து பகையை வளர்த்துக்காதீங்க. அந்த பகைக்குள்ளே போகக்குள்ள நெகட்டிவ் தாட்ஸ்குள்ளே போகாதீங்க. அப்படி போகக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனைகளை அவர் தருவார். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இறை வழிபாடு அதிகமாக பண்ணுங்கள். இப்போ 6ஆம் இடம் வந்து சேவையும் குறிக்கும், வேலையும் குறிக்கும், அடிமை தொழிலும் குறிக்கும், ஒரு நிறுவனத்தில் போய்ட்டு நம்ம வேலை செய்யறதும் கொடுக்கும். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிறத விட ஒரு நிறுவனத்தில் போய்ட்டு வேலை செஞ்சு காசு வாங்குறத அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக அதில் வந்து உங்களுக்கு நன்மைகள் வரக்கூடும். கோவில்களுக்கு ஆன்மீக தொன்று, அதாவது பணி செய்தல் அப்படி சொல்லுவாங்க. ஸோ நால்வர் பணி, அதாவது உளமாற பணி செய்தல், கோயிலில் போய் பெருக்கிறது, இதெல்லாம் பண்ணுறது இந்த மாதம் சிறப்பாக குருவை ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். பகை விலகும். அதிகமாக யார்கிட்டையும் பேசிக்க வேண்டாம். நோய் கொஞ்சம் வருங்க, நோய் வரும், உடல்நிலை பாதிப்பு அடையக்கூடும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். உடல்நிலையில் ஆரோக்கியமாக 35லேருந்து 75 வயசில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பாருங்கள், ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வந்து இந்த மாதம் வரக்கூடும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடன் அன்பை முறிக்கணுவாங்க. அப்போ குரு போன்ற கிரகங்கள் 6ஆம் இடத்துல இருக்கக்குள்ள கண்டிப்பாக நமக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுப்பாரு. ஸோ அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கம், அவமானம், கேவலம் எல்லாத்தையுமே படுவாங்க. அப்போ கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழணும். நோய் இருந்தால் கூட உங்களை வந்து ஏதாச்சும் ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரியில் போட்டு கூட உங்களை காப்பாற்றிடுவாங்க. ஆனால் கடன் இருந்தால் உங்களை திரும்பி பார்க்க ஆளே இருக்காது. அசிங்கம் மட்டுமே மிஞ்சி போகும், நம்ம வாழ்க்கையே காணாமல் போயிடும். ஸோ கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம ட்ரை பண்ணோம். ஸோ இந்த மாதம் இதெல்லாம் சரி. பாசிட்டிவான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கல. பாசிட்டிவ் இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து சனி பகவான் இங்கே ராசிக்கு 3இல் இருக்கார். ராசி அதிபதி 3இல் இருக்காருங்க. முயற்சி மெய்வருத்து கூலி தரும். நீங்கள் முயற்சி எடுங்க, எஃபெக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது வந்து நடக்கும். ஒரு ஷார்ட் டிராவல் பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்கூடும். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடியது வீடு மாற்றம், இடம் மாற்றம், வேலை மாற்றம் 3ஆம் இடம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அத்லெட்டிக்ஸு, ஸ்போர்ட்ஸு இதெல்லாம் 3ஆம் இடம் தான். தைரிய வீரியமும் 3ஆம் இடம். அப்போ சனி இது எல்லாத்தையுமே கொடுப்பார். இந்த இடத்துல என்னதான் பகை வந்தாலும் உங்களுக்கு அந்த பகையை அடித்து வெளியே நீங்கள் வரதுக்கு ஒரு கிரகம் துணைக்கு நிற்குதுன்னா சனி. அப்போ சனி இந்த இடத்துல உங்களை வெற்றி பெறவும் செய்வார். கவனமாக இருக்குள்ள கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் ஓட போறீங்க, அவ்வளோதான். ஸோ உங்களை அடிக்க போகிறாங்கன்னா நீங்கள் தள்ளி கொஞ்சம் அடியை வாங்கிக்கலாம், அவ்வளோதான். அடி உழாது உங்கள் மேலே. அப்போ சனி காப்பாற்றுவார் அப்படின்னு பார்த்துக்கலாம். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட உங்களுக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் வருவார்.
ராசிக்கு 7ல சுக்கிரன் அவர்கள் என்ன நடக்கும்? இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்குள்ள கணவன் மனைவிலாம் வந்து பாருங்க, ஆகஸ்ட் ஜூன் ஜூலை ஆகஸ்ட்லேயே நிறைய சண்டை பிரச்சனை பஞ்சாயத்துல இருந்துச்சு. இப்போ 7ல சுக்கிரன் அவர்களை ராசியை பப்பரா கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடும். ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுப்பாங்க. காதலர்களும் அதே மாதிரி தான் விட்டு கொடுத்து போவாங்க, கெட்டு போக மாட்டாங்க. ஸோ சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கக்குள்ள அவங்களுடைய அந்த உடல் உறவு அதிகமாகவே இருக்கக்கூடும். அந்த இன்டர்கோஸ்ட் லைஃப் வந்து கண்டிப்பாக சுக்கிரன் தான். செக்ஸ் அப்படின்னாலே சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரன் வந்து makara rasiக்கு இந்த மாதம் ஊடுருவி செல்வார்கள். அவங்களுடைய அன்பை வந்து பரிமாறிக்கொள்வாங்க. ஸோ அந்த அன்பு பரிமாறினாலே என்னங்க, கண்டிப்பாக குடும்பம் நல்லா இருக்கும். குடும்பன்றது கோவில் தான். அது கண்டிப்பாக வந்து சுக்கிரன் தான் உங்களை அழகுபடுத்துவார். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் 8இல் சூரியன், 8இல் சூரியன் இருக்குள்ள என்ன ஆகும்? அலைச்சல் டென்ஷன் இருக்கும். ஒரு கேதுவோட அவர் சேர்றார் இல்லையா, அலைச்சல் டென்ஷன் இருக்கும். ஆனாலும் சூரியன் சூரியனோட வீட்டிலே இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். எங்க கொடுப்பாரு? நம்ம ஊர்ல இல்லாம வெளிநாட்டுல கொடுப்பார். வெளிநாட்டுல வாழக்கூடிய நம்ம மக்களுக்கு நிச்சயமாகவே 8இல் சூரியன் இருக்குள்ள திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி, ரேஸு, குதிரை பந்தயம், இந்த மாதிரி பணம்லாம் அதில் தான் பணம் வருங்க. ஷேர் மார்க்கெட்டும் 8 12 தொடர்பு. ஸோ 12 பணத்தை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியத்துக்கு நீங்கள் நிறைய முயற்சி எடுக்குள்ள குழந்தை பாக்கியம் வரக்கூடும். இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா 5க்குரியவன் இல்லையா, 5க்குரியவன் சுக்கிரன் 7இல் வந்து நிற்கிறாரு. அப்போ வந்து கண்டிப்பாக இந்த மாதம் ஆண் பெண் இணைவால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்றத கிளியராக எடுத்துக்கலாம். மற்றும் அரசியலில் உள்ளவர்களுக்கு சூரியன் 8இல் மறையக்குள்ள உங்களுக்கு பின்னாடி தெரியாமலே உங்களுக்கு ரிவிட் அடிக்க ரெடியாக இருப்பாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து கண் விழித்து காத்து கொண்டு இருக்கணும் ஒரு ஒரு நொடியும். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சினிமாவில் இருக்கக்கூடிய பிரபலங்களுக்கு உங்களை வட்டாரம் விரிவடையும். ஏன்னா 5ஆம் இடம் தான் சினிமா. 5ஆம் இடத்தின் அதிபதி 7 அன்னைக்குள்ள நிறைய விஐபி கான்டாக்ட்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் சிறப்பாக இருக்கக்கூடும். ஸோ நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் மகரம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி அம்மனை வந்து வணங்கிடுவாங்க. இருக்கக்கூடிய அத்தனை அத்தனை அம்மன்களும் makara rasiக்குள்ளே வரக்கூடும். சனி பகவான் சம்பந்தப்பட்ட கோவில்களுக்கு அதிகமாக போயிட்டு வாங்க. சனிக்கிழமை தோறும் உங்களுக்கு எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குறீங்களோ அந்த தெய்வம் துணைக்கு நிற்கும். முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. ஸோ 6ஆம் இடத்துல உளமாற பணி செய்யுங்க. அது வந்து வியாழக்கிழமைகளில் சீரடி சாய்பாபா, ராகவேந்திரன் இந்த மாதிரி மகான்கள், சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்க. கடன் இல்லாத வாழ்க்கையும் உங்களுக்கு பகை இல்லாத வாழ்க்கையும் நிச்சயமாகவே நன்றாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். குலதெய்வத்தை வணங்கி வாருங்கள். செப்டம்பர் மாதம் நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.